Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சோமனூர் குளம். எப்படிங்கிற பாருங்க, தென்னை மரம் பாருங்க, எவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது பாருங்க. பாரு, அதை சுற்றி குளம் பாருங்க. பாரு, அந்த பக்கம் பாருங்க, எத்தனை தென்னை மரம்னு பாருங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. வார தூரம் இந்த வெயிலுக்குமே இந்த குளம் வத்தாமல் இருக்குன்னா இதுவே பெரிய விஷயம் தான். மொத்தத்தில் இது வந்து தனித்துவமான வீடியோ. இந்த மாதிரி சமையல் வீடியோ, சண்டை பிடிக்கிற வீடியோ பார்க்குறத விட்டு போட்டு இந்த மாதிரி ஒரு தனித்தத்துவமான அக்ரி வீடியோ பார்த்து ரசியுங்கள். பாருங்க, குளம் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க, அந்த தென்னை மரம் எத்தனை எங்கே பார்த்தாலும் தென்னை மரம் தான். இது வந்து நாங்கள் வந்து ஈரோடு வேற வே- ஈரோடு போகிற வேலையாக வந்தனால இந்த வழியில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். பாருங்க, பூரா பாருங்க, ஏரியாவே சூப்பராக இருக்குங்க. மொத்தத்தில் இது ஒரு பயனுள்ள வீடியோன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.